ஏண்டி நான் படுக்க போறேனே, சாப்பிட்டானா இல்லையா?
கைய கழுவுனியா இல்லையா?
கழுவுனே.
அப்ப சாப்பிட்டுருப்ப.
அப்ப படுப்போம்.
ஆ
ம். யாரு நீ?
பார்த்தா தெரியல, முகமூடி கட்டியிருக்கேன், கையில கத்தி வச்சிருக்கேன், முகமூடி திருடங்க.
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
என்னது பாத்திருக்கியா? இது எப்படி? அப்ப இது எதுக்கு?
நாங்க பார்த்ததே இல்லையே.
இதுவரை பார்த்தது இல்லையா? அப்ப கத்திய கொடு.
இந்த
இங்க பாரு, பாய விட்டு வெளியே வந்தா உன் வயித்த கழிச்சிருவேன். உன் பொண்டாட்டிய போய் நகைப்பட்டி அடிச்சிருவேன் சொல்லு.
போடி நகைப்பட்டி எடுத்தா.
நான் மாட்டேன். எங்க அக்கா வீட்டுல இருந்து போன நகையில ஒரு திருகாணி கூட உனக்கு தர மாட்டேன்.
தரமாட்ட. அப்ப உன் புருஷன் வயிறு
ஐயோ, இருக்கிறது ஒரே வகிரியா. ஏண்டி நான் முக்கியமா நகைப்பட்டி முக்கியமா? போய் எடுத்தாடி.
என்ன மச்சான் நீ?
பாய விட்டு நகரக்கூடாது. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
என்ன இப்படி மிரட்டிட்டு போனா?
ம், சீக்கிரம் எடு.
இல்ல,
இன்னும் ரெண்டு மூணு வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் வாமா.
இந்த மச்சான் நகை பொட்டி
பொட்டி எங்கிட்ட கொண்டா, கத்திய நாள்ல வச்சிருக்கேன்.
ஏன் ஆட்டி பாக்க
இருக்கு. ரெண்டு மூணு நேரத்துல ஏமாத்திட்டாங்க வெறும் பொட்டியை கொடுத்து. அதான் நகை இருக்கான்னு பாக்குறேன். நகை இருக்கு, நீங்க படுத்துங்க, வர்றேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? அந்த ஆளு கத்திய காமிச்சு மிரட்டிட்டு போறா, நீ அப்படியே நின்ன இடத்துல நின்னுட்டு இருக்க.
உனக்கு விஷயம் தெரியாது. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது நான் பாயை விட்டு போயிட்டு மறுபடியும் பாய்க்க வந்துட்டேன்.
ஐயோ, என் நகை எல்லாம் போயிடுச்சு. இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறியா?
யாரு முட்டாளு, நானா இல்ல நகை கொண்டு போனவனா?
என்ன சொல்ற?
அடியே, அவன் வெறும் நகைப்பட்டியை மட்டும்தான் கொண்டு போனான். சாவி என்கிட்ட இருக்கே, அவன் எப்படி திறப்பான்?
ஐ, மச்சானா மச்சான் தான்.
சரி சரி படுக்கான் வா, பொழுது முடிங்கிற போது.
படுத்துக்கலாம்.
மாப்பிள்ளை, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
நமக்குள்ள நடக்கிற இந்த சில்லறை வியாபாரம் எனக்கும் கட்டுப்படி ஆகல, பாவம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஒரே அடியா மொத்தமா வியாபாரம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட இனி எதுவுமே இல்லை
இந்த வீட்டையே உன் வயலையும் தவிர, அப்படித்தானே? இந்த வெத்து பத்திரம் ரெண்டையும் என் பேருக்கு எழுதி கொடுத்துரு, அப்புறம் உனக்கு தொல்லையே இல்லை. நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
மச்சான். இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ பாப்பாவோட கதை முடிய போகுது. அவளை அனுப்பி வச்சுட்டு நீங்க கேட்டபடி இந்த வீட்டையும் வயலையும் உங்களுக்கு எழுதி வச்சுட்டு கட்டின வேட்டியோட நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன் மச்சான்.
அடைச்சா கையெடுப்பா. ஒரு நாள் கூட என்னால பொறுக்க முடியாது. திருப்பத்தூர் நாகராஜன் கிட்ட விலையெல்லாம் பேசி அட்வான்ஸ கை நீட்டி வாங்கிட்டேன். ஏன் நானே எங்கிட்ட போறாது? வேணா என்கிட்ட கெஞ்சறது அவர்கிட்ட கெஞ்சிப்பாரு. மனசிறங்கி ஒரு வேளை டைம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இந்தா வேணா புடியே போடுப்பா, பிரச்சனைகள் இருக்குப்பா. புடிய இந்தா போடுப்பா.
ரொம்ப thanks பா. ஓ, நீ வேற இருக்கிறியா? உன்னை தாண்டி உன் அருமை தம்பியோட இங்கதான் இருக்க போறேன்னா நீ இங்கே இருக்கலாம், நான் உடனே புறப்படுறேன். இல்ல என் கூட வர்றதுனாலும் வரலாம். உனக்கு சேலைய மாத்திக்கிற டைம் தான் கொடுப்பேன். என்ன சொல்ற?
சீலையை மாத்திக்கிறேங்க.
நீ தாண்டி பொம்பளை. வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு.
பூவோடையும் பொட்டோடையும் புருஷன் பின்னால ஒரு பொணமா போறதா, இல்ல கூட பிறந்தவளுக்காக தான் சுகப்பட வேண்டிய வயசுல எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற தம்பி கூடவே இருக்கிறதான்னு யோசிச்சு பார்த்தேன். என் வயித்துல பிறக்கலன்னாலும் என் நெஞ்சிலேயே பிறந்து இன்னைக்கு சாவுக்காக இப்பவோ அப்பவோன்னு போராடிக்கிட்டு இருக்காளே, அந்த என் மகனையும் இந்த நிலைமையில விட்டுட்டு வர்றதுக்கு என் மனசு இடம் தரல. சீலையை மாத்திக்க டைம் கொடுத்தீங்க, மாத்திக்கிட்டேன். நீங்க போலாம்.